காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பழைய கிணறு மேல சசி அப்படிங்கிற பறவை வந்து உக்காந்துச்சு. அப்போ ராதா அப்படிங்கிற கிளி வந்தது. என்னாச்சு சசி, இருந்தாப்புல இருந்து போன் பண்ணி வான்னு சொன்னேன், என்ன நடந்தது? சொல்லு பறவை, என்ன ஆச்சு? ஆமா, உன் நெத்தில குங்குமம் காணோம், கழுத்துல தாலி காணோம், சொல்லு சசி, என்ன ஆச்சு? என்னன்னு சொல்றது, நான் ராஜு காக்காவுக்கு டைவர்ஸ் கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ராதா கிளி ஷாக் ஆயிடுச்சு. நீ கேள்விப்பட்டது உண்மைதான், நான் சொல்றதும் உண்மைதான். என் புருஷனான காக்காவுக்கு நான் டைவர்ஸ் கொடுக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏய், என்னடி சொல்ற? பைத்தியம் புடிச்ச மாதிரி பேசுற? இல்ல உனக்கு எதனா நட்டு போல்ட்டு கழண்டு போச்சா? இல்ல குடிச்சிருக்கியா? என்னடி பேசுற நீ? ஏ ராதா, அதிகமா பேசாத. ராதா குருவிக்கு பறவை பேசுறது பார்த்து பயமாயிடுச்சு. பயந்துகிட்டே, ஏய் சி, இந்த விஷயத்த பத்தி சொல்றதுக்காகவா என்ன வர சொன்ன? சி, நான் இங்க இருந்து போறேன். சி, மூஞ்சி பாரு, அவ மூஞ்சி எப்படி இருக்குன்னு. நீ பைத்தியம் மாதிரி பேசுனது போதும், நேரா இங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போ. ராஜு காக்கா பாக்குறதுக்கு கருப்பா இருந்தாலும் அதோட மனசு தங்கொண்டி. ஏ பறவை, என் பேச்சு கேளு, அவரை விடாத, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. இங்க பாரு கிளி, நான் இங்க வர சொன்னது உன் பேச்ச நான் கேக்குறதுக்கு இல்ல, என் பேச்ச நீ கேக்குறதுக்கு. அதுக்குன்னு நீ சொல்ற மாதிரி என்னாலெல்லாம் கேட்க முடியாது. இங்க பாரு கிளி, நான் சொன்ன மாதிரி நீ செஞ்சா உனக்கு லட்ச ரூபா குடுக்கறேன். அந்த வார்த்தையை கேட்டு கிளி ஆச்சரியப்பட்டுச்சு. என்னது, லட்ச ரூபா குடுப்பியா? ஆமா ராதா, கண்டிப்பா உனக்கு 1 லட்ச ரூபா குடுக்கறேன். ராதா கிளி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அது மேல பணம் மழை கொட்டுற மாதிரி கனவு கண்டது. ஆ, பணம் பணம், என் மேல பணம் மழை பெய்யுது, பணம் பணம் அப்படின்னு ராதா கிளி கத்திக்கிட்டு இருக்கும்போது சசி பறவை லட்ச ரூபா கட்டு எடுத்து கொடுத்தது. பறவை காசை கொடுத்தது. கிளி அந்த காசை வாங்கிக்கிட்டு சந்தேகமா, என்ன சசி, என் கையால நீ ஏதாவது வேலை செய்ய வைக்க போறியா என்ன? ஆமா ராதா, இது நீ மட்டும்தான் செய்ய வேண்டிய வேலை, உன்னால மட்டும்தான் முடியும். பயப்படாத, தைரியமா காசை வாங்கிக்கோ. நான் சொல்றதெல்லாம் நீ நிதானமா செஞ்சுக்கிட்டு முன்னாடி போயிடு. எதுக்கு செய்யற, என்னத்துக்கு செய்யற அப்படின்னு எல்லாம் என்கிட்ட கொஸ்டின் கேட்க கூடாது. அதுக்குதான் உனக்கு இந்த பணம். கிளி கொஞ்ச நேரம் யோசிச்சது. என்ன கிளி யோசிக்கிற? நீ என்னோட ஃப்ரெண்டு, உனக்கு பணம் தேவை, ஆனா எனக்கு நான் நினைச்சது நடக்கணும், அவ்வளவுதான். நான் கொடுக்கற காசு என்னோட சந்தோஷத்துக்கு, நீ செய்ய வேண்டிய காரியத்துக்கு. சரி, அது என்ன வேலை? நான் ராஜு காக்காவுக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்னு பாக்குறேன். அதுக்கு நான் லாயர்கிட்ட போய் பேசிட்டு வரணுமா? இல்ல புரோகிதர்கிட்ட போய் டைவர்ஸுக்கு முகூர்த்தம் நல்லா இருக்கான்னு பாக்கணுமா? சொல்லு சசி, இப்ப நான் என்ன பண்ணணும்?
அந்த ராணி குருவியும் என் புருஷனும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காதலிச்சாங்கல்ல? ஆமா, அது அப்போ. ஆனா இப்போ உன் புருஷன் காக்கா உன்னதான் காதலிக்கிறாரு. நீனா அவரோட உயிரடி. அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தருக்கு நீ டைவர்ஸ் கொடுக்கறேன்னா என்னால நம்ப முடியலடி. இங்க பாருடி, நான் முதல்லயே சொல்லிருக்கேன், நான் சொன்னது மட்டும்தான் செய்யணும். இப்படி சசி பறவை சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுச்சு. அதுக்கப்புறம் ராதா குருவி ஆச்சரியமா, ஏண்டி ஏண்டி இப்படி யோசிக்கிற, எதுக்காகடி இப்படி பண்ற? டைவர்ஸ் வேணும் அப்படின்னு ராஜு காக்காவுக்கு சொல்லாம ராணி குருவிக்கும் ராஜு காக்காவுக்கும் கள்ள தொடர்பு இருக்குன்னு சொல்ல சொல்றியா? இங்க பாரு சசி, உன் காசு வேண்டாம், நீயும் வேண்டாம், நான் இந்த மாதிரி கெடுதல் பண்ண மாட்டேன். இங்க பாருடி ராதா, உனக்கு பணம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீ இப்போ வாய மூடிக்கிட்டு இத சொல்லு, இல்ல கொக்கு கிட்ட சொல்லுவ, அவ காசை வாங்கிக்கிட்டு செஞ்சிருவா. ஏன் ராதா அப்படி பாத்துக்கிட்டு இருக்க, என்ன யோசிக்கிற? நீ செய்யறது பாவமும் இல்ல புண்ணியமும் இல்ல, காசுக்காக செய்யற, அவ்வளவுதான். சரி சசி, நீ சொன்ன மாதிரியே செய்யற, உன் புருஷனுக்கும் உனக்கும் சண்டையை மூட்டி விடுற. சரி, நீ எதுக்காக உன் புருஷனுக்கு டைவர்ஸ் கொடுக்கறேன்னு உண்மையை சொல்றியா? ஆ சரி ராதா, நேரம் வரும்போது நானே உன்னை கூப்பிட்டு கண்டிப்பா சொல்றேன். அதுக்கப்புறம் ராதா கிளி காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தது. பத்திரமா பணத்தை எடுத்து பெட்டில வச்சு பூட்டு போட்டுச்சு. அப்பா, இதுக்கப்புறம் காடு முழுக்க சுத்தி சுத்தி ராணி குருவியும் ராஜா காக்காவும் காதலிச்சாங்கன்னு ஊர் முழுக்க அவங்கள பத்தி சொல்லி டங்குர் அடிக்கணும். இப்படி ராதா கிளி பறந்து காட்டுக்குள்ள வந்துச்சு. காட்டுக்குள்ள ஒரு மரத்து மேல கவலையோட ராணி குருவி உக்காந்து இருந்தது. அது பக்கத்திலே வந்து ராதா கிளி உக்காந்தது. ராணி குருவி அத கவனிக்காம ஏதோ பாத்துக்கிட்டு இருந்தது. என்னடி ராணி, ஏதோ யோசிச்சுக்கிட்டு உக்காந்துருக்க? என்னடி சொல்ல சொல்ற, ராஜு காக்காவுக்கு சசி பறவை டைவர்ஸ் கொடுக்குதான். இது சரியாதாண்டி இருக்கு. ராஜு காக்காவுக்கு அதோட பொண்டாட்டி டைவர்ஸ் கொடுத்தா உனக்கு என்னடி பிரச்சனை? நீ ஏண்டி கவலையோட உக்காந்துருக்க? ராஜு காக்கா என்னோட ஃப்ரெண்டுடி. ராஜுவும் சசியும் சந்தோஷமா இருக்கணும்னு தானே நம்ம எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சோம். இப்பதானடி கொஞ்ச நாள் ஆச்சு, அதுக்குள்ள டைவர்ஸ் ஆடி. எனக்கு ஒண்ணுமே புரியலடி. எப்படியாவது சசியோட மனச மாத்தி சந்தோஷமா இருக்கிற மாதிரி செய்யணும். குதாண்டி என்ன பண்றதுன்னு யோசிக்க யோசிக்க யோசனையே வரமாட்டேங்குது. சசி பறவை டைவர்ஸ் கொடுத்ததுன்னா உனக்கு தானடி நல்லது ராணி. ராணி குருவி கோவமா கிளிய பார்த்து, என்ன சொல்ற ராதா? அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிக்கிட்டா எனக்கு சந்தோஷமா? உனக்கு என்ன பைத்தியமா? ஓவர் ரியாக்ஷன் வேண்டா ராணி. நீயும் ராஜு காக்காவும் எவ்வளவு க்ளோஸா லவ் பண்ணீங்க அப்படின்னு இங்க இருக்கிற செடி மரம் காத்துக்கு கூட தெரியும். ராணி குருவி கண்ணீர் விட்டுச்சு. உன்னோட துரதிருஷ்டமோ ராஜு காக்காவோட அதிர்ஷ்டமோ, சசி கையில காசை எடுத்துக்கிட்டு வந்தா. ராஜு காக்காவோட கஷ்டத்தை தீர்த்து வச்சு அவனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. சந்தோஷமா தானே இருந்தாங்க. அப்புறம் இப்ப என்ன நடந்ததுன்னு சசி பறவை டைவர்ஸ் கொடுக்க போகுது?
எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க புருஷன் பொண்டாட்டி பிரியறதுக்கு காரணமே நீ தான் ஆயிருப்ப. குருவி ஷாக்கிங்கா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. என்னடி ஷாக்கா பாக்குற? நீ எப்ப ராஜு காக்காவை சந்திச்சியோ அன்னைக்குல இருந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை தான். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்ல. ஆமா, நீ எதுக்காகடி ராஜு காக்காவை திருட்டுத்தனமா போய் பார்த்த? குருவி எதுவுமே பேசாம மௌனமா உட்கார்ந்து இருந்துச்சு. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப உக்காந்துகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கா. டைவர்ஸ் குடுக்கறாங்களான்னு கண்ணீர் விடுறியே, கொஞ்சமாவது உனக்கு வெக்கம் இருக்கா? ராணி குருவிக்கு கோவம் வந்து, இங்க பாரு ராதா, வாய் இருக்குன்னு அதிகமா பேசாத, அப்புறம் இப்படி பேசுனதுக்கு யோசிச்சு நீ வருத்தப்படணும். போதுண்டி, நீ யாரு என்ன என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே ராணி குருவி அங்க கொஞ்சம் கூட உக்காரல. எதுவுமே திருப்பி பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. ராதா கிளி செல்போன் எடுத்து சசி பறவைக்கு போன் பண்ணிச்சு. சசி பறவை தன்னோட வீட்ல பெட் மேல உக்காந்துக்கிட்டு தன்னோட புருஷனோட போட்டோவை மொபைல்ல பாத்துக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தது. என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு கேன்சர் வந்திருக்கு, நான் ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டேன். நான் செத்ததுக்கு அப்புறம் நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க. அதுக்குதான் நான் உயிரோட இருக்கும் போதே நீங்க மனசால காதலிச்ச ராணி குருவிய உங்க கூட சேர்த்து வச்சுட்டு நான் செத்து போலான்னு பாக்குறேன் அப்படின்னு அழுந்துகிட்டு இருக்கும்போது தன்னோட பக்கத்துல செல்போன் அடிச்சது. சசி பறவை பார்த்தது. ராதா காலிங்னு போட்டிருந்தது. சசி பறவை ராதா காக்காவோட போட்டோவை பக்கத்துல வச்சு கண்ணை தொடச்சுக்கிட்டு பறவை போனை எடுத்து, ஆ சொல்லு ராதா. சசி, நீ நினைச்ச மாதிரி தான் நடக்குது, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன். என்னது, இப்ப உன் கூட அந்த ராணி குருவி இருக்கா? இல்ல சசி, நான் கோமா திட்டினா இங்கிருந்து போயிட்டா. இப்ப நீ என்ன பண்ணணும்னா அப்படின்னு சசி எல்லாமே சொல்லுச்சு. என்னது, ராணி கொக்குகிட்டயும் சொல்லணுமா? வேண்டாண்டி, நான் சொன்ன மாதிரி செய்யற, அவ்வளவுதான். ராதா கிளி காலை கட் பண்ணிட்டு வாணி கொக்குகிட்ட போச்சு. பெட்டு மேல படுத்திருக்கிற காக்கா தனக்குள்ள தானே, இந்த கழுகு இன்னும் எதுக்காக என்ன சாகடிக்கலன்னு தெரியல, இது இன்னும் எதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணுது? நான் பெட்ல படுத்துக்கிறேன், என்ன சாகடின்னு சொன்னேனே, இருந்தாலும் எதுக்காக இது இன்னும் டைமை வேஸ்ட் பண்ணுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்ட புருஷன் காக்கா கண்ணை திறந்தது. தன்னோட பக்கத்திலேயே மட்டன் கத்தி வச்சிருக்கிற கழுகு அங்க இல்ல. கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு கத்தி புடிச்சுக்கிட்டு இருக்கிற கழுகு எதிரில பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி இருக்கிறத பார்த்து காக்கா ஆச்சரியப்பட்டுச்சு. ஓஹோ, என்ன சாகடிக்க கூடாதுன்னு என்னோட பொண்டாட்டி லவ்வர் குருவிய கூட்டிட்டு வந்திருக்காளா? தூ, என்னோட பொண்டாட்டி குருவி தனியா வந்திருந்தா என் புருஷன் உயிரை காப்பாத்துறதுக்காக என் பொண்டாட்டி வந்திருக்கான்னு அவளை பத்தி பெருமையா நினைச்சிருப்பேன், அவளை நினைச்சு பெருமைப்பட்டிருப்பேன்.
இவ லவ்வர் குருவி கூட சேர்ந்து வந்திருக்கா அப்படின்னா சம்திங் ராங். அப்போ என் பொண்டாட்டி குருவி என்ன காப்பாத்த இங்க வரல, அவளோட லவ்வர் குருவி கூட சேர்ந்துகிட்டு என்ன சாகடிக்க தான் இங்க வந்திருக்கா அப்படின்னு எதுவுமே தெரியாம மறுபடியும் கண்ணை மூடிக்கிச்சு. கழுகு, எதுக்காக டைம் வேஸ்ட் பண்ற? இப்ப என்ன சாகடிக்க போறியா இல்லையா? அப்படியே படுத்துக்கிட்டு இருக்காக்கா, என்ன ஆனாலும் நான் உன்னை சாகடிக்கிறது உண்மை. எனக்கு தேவை கூட அதுதானே கழுகு. இங்க பாருடி குருவி, நீ எவ்வளவுதான் வேண்டிக்கிட்டாலும் உன்னோட புருஷன் காக்காவை விடமாட்டேன். நான் போட்ட பிளான் படி எல்லாமே நடக்க போகுது. முதல்ல இங்கிருந்து போயிடு. உன் கண்ணு முன்னாடியே உன்னோட புருஷனை வெட்டுறத உன்னால பார்க்க முடியாது. கழுகு, பொண்டாட்டி குருவின்னு சொல்ற, என் பொண்டாட்டி குருவி வந்திருக்காளா? அப்போ கழுகு சத்தம் போட்டு கோவமா, உன் பொண்டாட்டி குருவி எதுக்கு காக்கா வரப்போறா? வாய மூடிட்டு படு. கோவப்படாத கழுகு, பொண்டாட்டி குருவி அப்படின்னு சொன்னல, அதனாலதான் என்னை காப்பாத்துறதுக்காக என் பொண்டாட்டி குருவி வந்தாலோன்னு நினைச்சேன். சரி, நீ பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது, என்னை வந்து சீக்கிரமா சாகடி. இல்ல காக்கா, ஆகாயம் கீழே வந்தாலும் பூமி ஆகாயத்துக்கு போனாலும் நான் உன்னை சாகடிச்சே சாகடிப்பேன். நீ கவலைப்படாம பெட்டுல படுத்துக்கிட்டுரு அப்படின்னு ரெண்டு குருவிங்களை கூட்டிக்கிட்டு வெளியே வந்துச்சு. என்ன இது, இவ்வளவு நேரம் பேசுற சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தது, இப்ப என்ன கேட்க மாட்டேங்குது அப்படின்னு காக்கா மனசுக்குள்ள யோசிச்சு மெதுவா கண்ணை திறந்து பார்த்தது. பொண்டாட்டி குருவி, லவ்வர் குருவி, கழுகு யாருமே அங்க இருக்கல. மெதுவா வாசப்படிக்கிட்டு வந்து பார்த்துச்சு. அவங்க எல்லாரும் வீட்டுக்கு வெளியே நின்னு பேசுறத கேட்டுச்சு. புருஷன் காக்கா கதவுக்கு பின்னாடி நின்னுக்கிட்டு அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இங்க பாருங்க கழுகு, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். என் பேச்சு கேளுங்க. கழுகு என்ன சொல்றாங்கன்னு பாத்துச்சு. இங்க பாருங்க கழுகு, பொண்டாட்டி குருவி இவ்வளவு தூரம் கேக்குதில்ல, கொஞ்சம் என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. பொண்டாட்டி குருவி புருஷன் காக்காவ சாகடின்னு சொல்ல போதா, சாகடிக்காதேன்னு சொல்ல போதா? நீயே தெரிஞ்சுக்கதானே போற. ஏ புருஷன் குருவி, இந்த பொண்டாட்டி குருவி என் புருஷனை சாகடிக்காதன்னு தானே அப்பத்துல இருந்து என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி கழுகு, பொண்டாட்டி குருவி கேக்குற மாதிரி புருஷன் காக்காவை சாகடிக்காம விட்டுரு. இது சரியானதா? இந்த மழையில வாய்க்கு வந்த சாப்பாட வேண்டான்னு விட்டுவிட நான் என்ன பைத்தியமா? அது என்னால முடியாது. இப்ப நான் ரொம்ப பசியில இருக்கேன். எப்படியாவது இந்த புருஷன் காக்காவை சாப்பிட தான் போறேன். இங்கே பாருங்க கழுகு, ஒரு தடவை என் பேச்சு கேளுங்க. என்னதது, உன் புருஷனை உயிரோட விடுன்னு சொல்றியா? அப்படி சொன்னா ஆகவே ஆகாது. என் புருஷன் காக்காவை ஒன்னும் பண்ணாதீங்கன்னு நீ சொன்னா உன் பேச்சு என் காதுல வாங்காம நான் உள்ள போயிடுவேன்.
என் புருஷன் காக்காவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது புருஷன் காக்கா சந்தோஷப்பட்டுக்கிட்டு கதவு கிட்ட நின்னுக்கிட்டு, சொல்லு குருவி, என் புருஷனை விட்டுருங்க, அதுக்கு பதிலா என்னோட லவ்வர் குருவிய சாகடிங்கன்னு. உன் வார்த்தையை கேட்டு உன் கூட வந்திருக்கிற லவ்வர் குருவியோட மைண்டே பிளாக் ஆகணும். யார் அடிச்சா ஒரே தடவை செத்து போவாங்களோ அவங்க அடிச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப கவனமா என்ன சொல்லுதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தது. பொண்டாட்டி குருவி, ஒரு நிமிஷம்னு 5 நிமிஷம் இப்போ போயிடுச்சு. கழுகு, என் புருஷனை நானே உனக்கு 2 துண்டா வெட்டி கொடுக்கறேன். இந்த கத்திய என்கிட்ட கொடு, அவரை நானே உனக்கு சாப்பாடா குடுக்கறேன், போதும். அந்த விஷயத்த கேட்ட உடனே கழுகு ஆச்சரியப்பட்டுச்சு. காக்காவோட மைண்டு பிளாக் ஆச்சு. அதோட காதுல குயின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த வார்த்தையை கேட்டு லவ்வர் குருவிக்கும் ரொம்ப சந்தோஷமாச்சு. வாரே வா பொண்டாட்டி குருவி, என்ன ஆக்டிங் என்ன ஆக்டிங். நம்ம காட்டுக்குள்ள யாராவது அவார்டு கொடுத்தாங்கன்னா முதல்ல உனக்கு தான் அவார்டு கொடுக்கணும். புருஷன் காக்கா மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு நீ இவ்வளோ தூரம் அவனை தேடி வந்திருக்க. அன்பு இல்ல குருவி, நான் கோவத்துல வந்திருக்கேன். எவ்வளோ நாள் சந்தேகப்பட்டு பட்டு என்ன எப்படி சாகடிக்க பாத்திருப்பான். வாய்க்கு என்ன வருதோ அதெல்லாம் பேசுறதா? பைத்தியக்கார நாய் கடிச்ச மாதிரி எங்க பாக்குறாரோ அங்கே அடிப்பாரு. சொல்லு அப்படின்னு கேட்டுச்சு. கொஞ்ச நேரம் சமாதானமா இரு லவ்வர் குருவி. எவ்வளவு நாளா நான் சமாதானமா இருக்கிறது? இன்னும் என்னால சமாதானமா இருக்க முடியல. என் புருஷன் காக்கா எப்படியாவது கழுகு கையால சாவணும்னு தானே வந்திருக்கு. அப்போ என் புருஷன் காக்காவை கொல்ற அவகாசம் எனக்கு எப்படி கிடைக்கும்? அதனாலதான் நான் இவ்ளோ நாடகம் ஆடிட்டு வந்திருக்கேன். அந்த விஷயத்தை கேட்டு புருஷன் காக்கா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தது. அந்த ஷாக்ல இருந்து கழுகு வெளியே வந்தது. கழுகு பொண்டாட்டி குருவிய பார்த்து, பொண்டாட்டி குருவி, என்ன சொல்ற? உன் புருஷனை நீயே சாகடிக்கிறியா? ஆமாங்க, நானே சாகடிக்க போறேன். ஆமாங்க, என் பொட்டை நானே தொடச்சுக்கிறேன். இவ்வளோ நாளா கஷ்டத்திலேயே வாழ்ந்துட்டேன். இதுக்கப்புறம் அந்த காக்கா கூட வாழ முடியாது. என் கையாலேயே அந்த காக்காவை 2 வெட்டா வெட்டுறேன். கத்திய கொடுங்க, அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு கழுகுகிட்ட இருந்து கத்திய கேட்டது. புருஷன் குருவி கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, வா பொண்டாட்டி குருவி வா. எத்தனை புருஷனுக்கு தன்னோட பொண்டாட்டி கையில சாவு கிடைக்கும் சொல்லு பாக்கலாம். ஆனா இன்னைக்கு எனக்கு வந்திருக்கு. எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பெட்டுல போய் படுத்துக்கிறேன். நீ எதுவுமே தெரியாத மாதிரி என்ன வந்து சாகடிச்சிரு அப்படின்னு புருஷன் காக்கா போய் பெட்டு மேல படுத்துக்குச்சு. கத்தி புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிற பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி பார்த்தது. நானே ஒரு பிளான் போட்டு புருஷன் காக்காவை இங்கிருந்து கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். ஆனா பொண்டாட்டி குருவி கழுகு சாகடிக்க போகுது அப்படின்னு விஷயம் தெரிஞ்ச உடனே அதுவாவே தன்னோட புருஷனை சாகடிக்கன்னு வந்திருக்கல சந்தோஷமா இருக்கு. இதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பொண்டாட்டி குருவி கத்தி எடுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கிற புருஷன் காக்கா கிட்ட வந்துச்சு. புருஷன் காக்காவோட கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டு இருந்தது. பக்கத்திலேயே லவ்வர் குருவி கழுகு, இன்னும் லேட் பண்ணாத குருவி, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது. உன்னோட ஆசைப்படி நீ உன் புருஷன் காக்காவை சாகடிச்சிரு. அதுக்கப்புறம் நான் செஞ்சு சாப்பிடுறேன். பொண்டாட்டி குருவி, கொஞ்ச நேரம் யோசி. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே யோசிக்கிறதுக்கு இல்ல லவ்வர் குருவி. என் புருஷன் என்ன எப்பவுமே சந்தேகத்தோட பாக்குறது என்னால தாங்க முடியல அப்படின்னு கத்திய தூக்கிச்சு. அப்பவே ஒரு சின்ன சத்தம் கேட்டது. அம்மா, அம்மா, அப்பாவை சாகடிக்க போறீங்களா? எனக்கு அப்பாவும் வேணும், நீங்களும் வேணும். அப்பாவை சாகடிக்காதீங்கம்மா, ப்ளீஸ்மா அப்படிங்கிற குரல் கேட்டது. அப்போ பொண்டாட்டி குருவி, லவ்வர் குருவி, கழுகு மூணு பேரும் பார்த்தாங்க. நான் தாம்மா உன்னோட குழந்தை, உன் வயித்துல இருக்கேன், எனக்கு அப்பா வேணும்மா அப்படின்னு சொன்ன உடனே பொண்டாட்டி குருவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு தன்னோட கையில இருக்கிற கத்திய தூக்கி போட்டுச்சு. உடனே அப்பவே புருஷன் காக்கா கண்ணை திறந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு வரப்போற பாகத்துல பார்க்கலாம். இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.